சரிங்க பாருங்க. சரிங்க பாருங்க சார்.
ரெடியா? ரெடியா? இடாகினி தமிழ் பரத் இயக்கியிருக்காரு. சவுண்ட் இடாகினி தமிழ் பரத் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆஹ் இது ஒரு பைலட் ஃபிலிம், என்னாலையும் டைரக்ட் பண்ண முடியுன்றதை ஒரு நிரூபிக்கிறதுக்காக பண்ணி எடுத்திருக்காரு. ஸோ மொத்த படத்தும் பண்ணிடுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்டு வந்து என்னோடய படத்தை திரையில் பார்க்கறதுக்கு பத்து வருஷம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து ஈஸியாக ஒரு படத்தை எடுத்து அவங்களால பார்க்க முடியுது. அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. மொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து Veeramani Kannan, musician, music director, composer. இப்போ தான் அந்த இடாகினி பைலட் ஃபிலிம் பார்த்தேன். ஆஹ் தமிழ் பரத் சார் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அதாவது இது வந்து ஒரு பைலட் ஃபிலிம் மாதிரியே எனக்கு தெரியல, அவ்வளோ நல்லா இருக்குது. ஏன்னா இவ்வளோ டெக்னீஷியன்ஸோட உழைப்பை பாருங்கள். சினிமா வந்து ஒரு சாதாரண இல்லைங்க. நம்ம ஒரு படம் பார்த்துட்டு ஜஸ்ட்டு என்ன படம் எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு போய்டுறோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப ஸ்ரத்தையாக ஒரு பைலட் ஃபிலிமே வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமுக்கு வந்து உண்டான அத்தனை தரமும் அத்தனை ஒரு உழைப்பும் இதில் நமக்கு தெரியுது. சீக்கிரமாகவே இந்த படம் வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமாக வரணும், அது எங்களோட ஆசை. இது கண்டிப்பாக தமிழ் பரத் சாருக்கு வந்து அவரோட கேபின் க்ரூ, கேமராமேன்லேருந்து மியூசிக் டைரக்டர்லேருந்து எல்லா டெக்னீஷியன்ஸும் ரொம்ப அற்புதமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹீரோ கௌஷிக் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப மியூசிக் டைரக்டர் வந்து விஸ்வேஷ், அவருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு ஹாரர் படத்துக்கு எது தேவையான மியூசிக்கோ அது அளவாக கொடுத்துருக்காரு.
தமிழ் பரத் சார் கேட்கவே வேணாம். இது வந்து பைலட் ஃபிலிம் மாதிரியே தெரில. அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய ஒரு படம் இல்லாமல் கண்ணன் சார் சொன்ன மாதிரி நிறைய படம் அவர் கொண்டு வந்து நம்ம இண்டஸ்ட்ரி இன்னும் நல்லா, இந்த இண்டஸ்ட்ரி மொத்தம் நல்லா இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. All the best Tamil Bharath sir. God bless you.
Kaushik Kaushik bro. அனைவருக்கும் வணக்கம். நான் இயக்குனர். அனைவருக்கும் வணக்கம். நான் டைரக்டர் ஆதிராஜன். ராஜன் இடாகினின்ற ஒரு பைலட் ஃபிலிம் பார்த்தேன். அதை பைலட் ஃபிலிம் சொல்கிறத விட ஒரு ஃபீச்சர் ஃபிலிமே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் போட்டிருக்காங்க. கௌசிக் வாங்க. கௌசிக் பிரமாதமாக அடிச்சிருக்காரு. தமிழ் பாரத் அருமையாக இயக்கியிருக்காரு. ஒரு சின்ன டீம், ஒரு பெர்ஃபெக்ட் டீம் ரெடி பண்ணிட்டு ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. மூணு நாள் எடுத்தேன்னு சொன்னாங்க. மூணு நாள் ஒரு முப்பது நிமிஷம் ஃபுட்டேஜ் எடுத்தேன்னா ஒரு பத்து நாள் கூட படம் முடிச்சாங்க படத்துக்கு. அந்தளவுக்கு குவாலிட்டி எடுத்திருக்காங்க. இந்த இடாகின்ற ஒரு கதை ஓப்பனிங்கில் சொல்கிறாங்க, அந்த கதையை ஒரு பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. கண்டிப்பாக இதை பார்க்குற ஒரு நல்ல ப்ரொடியூஸ் அமைவாங்க உங்களுக்கு. இந்த டீமுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஹிட்டு படம் பண்ணுவான்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. பர்டிகுலராக ஒரு இந்த சினிமாட்டோகிராஃபிலாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு லாங் ஷாட்டில் இந்த கார் வர ஷாட்டில் லோ லோ ஆங்கிள் வச்சுருப்பாங்க. செமையாக இருக்குது. லைட்டிங்ல அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒரு ரசனையான ஒரு டீம் தமிழ் சினிமா கிடைச்சிருக்கு இடாகினி மூலம். அந்த டீம் மிகப்பெரிய வெற்றி பெற வர என்னோட மனப்பூர்வ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Total congrats team.
நீங்களா? நீங்க இங்க. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலா ஒரு பைலட் ஃபிலிம் மாதிரி இல்லை, ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் பார்த்த ஒரு ஃபீல் ஒன்று எனக்கு இருந்துச்சு. முக்கியமாக பரத் சார் தான். ஏன்னா ஒரு லிமிட்டட் க்ரூவை வச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு படைப்பை கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். அண்ட் எல்லாரும் பேசும்போது பரத் சார் பரத் சார் தான் பேசுகிறாங்க. ஸோ அவுட்டை பார்க்கும்போதே அது தெரியுது. அண்ட் thank you sir என்ன இன்வைட் பண்ணதுக்கு. அண்ட் முக்கியமாக கௌஷிக் எங்கள் படத்தில் டில்லியா வந்தார், இந்த படத்தில் ஜானன் வந்திருக்காரு. ஸோ முக்கியமாக கௌஷிக்கோட ஒரு ஆக்டிங்கை பற்றி விகடனில் கூட பேசியிருப்பாங்க. ஏன்னா விகடனில் ஒரு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அண்ட் அதில் ஸ்பெஷல் மென்ஷனாக கௌஷிக் பற்றி பேசியிருந்தாங்க. அண்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஒரு ஹாரர் மூவியை ஹோல்ட் பண்ணுறங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை சூப்பராக ஹோல்ட் பண்ணியிருந்தாரு. So all the best. கூடிய சீக்கிரம் இவரையும் ஒரு ஹீரோவை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் ஸ்பெஷல் மென்ஷன்னா மியூசிக். அண்ட் ஒரு மாதிரி ஹாரர் மூவிலே ரொம்ப யூனிக்காக இருக்கிறது மியூசிக் மட்டும்தான். மியூசிக் கரெக்டாக அமைஞ்சிச்சுன்னா அந்த படம் எலிவேட் ஆயிரும். ஸோ அது இங்கே சூப்பராக நடந்திருக்கு. அண்ட் சினிமாட்டோகிராஃபி அவங்களுக்கும் என்னோட பாராட்டுகள். இந்த படம் ஒரு ஃபீச்சர் ஃபில்மாக வரணும், கண்டிப்பாக வரணும்னு நம்புகிறேன். So all the best.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இடாங்கினி இந்த டீம் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது ஃபஸ்ட்டு வந்து கதை அழகாக அமைஞ்சிட்டா மற்றதெல்லாமே நமக்கு நார்மலாக இருந்தால் அதை எலிவேட் பண்ணி கொடுக்கும். பட் கதையோட இங்கே நம்ம கதை ரொம்ப சூப்பராக அமைஞ்சிச்சு. இங்கே நம்ம டேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ப்ளஸ் அதை தாண்டி நம்ம டெக்னிக்கல் க்ரூ ப்ளஸ் ஹீரோ பயங்கரம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து என்னோட ஹார்ட்லி விஷஸ். ஸோ இந்த டீம் கண்டிப்பாக சீக்கிரமாக சக்ஸஸ் ஆகி ஒரு படம் பண்ணுவாங்க, படம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம் இந்த டீமுக்கு, இடாங்கினி டீமுக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப சத்தமாக பேசுகிறோமா? பரியேறும் பெருமாள் கொலகார தாத்தா பரத் வந்து என்ன நடுத்தருவில் பார்த்து கூப்பிட்டாரு. உண்மையில அதுதான் நடந்துச்சு. ஆனால் அந்த அழைப்புக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வச்சது இவர் தான். அதனால் பரத் மேலே மேலே நல்லா வளரணும். அடுத்த படத்துல எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட அவங்கள வாழ்த்து சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பாடலாசிரியர் வே மதன்குமார் பேசுகிறேன். இப்போது இடாகினி படத்துடைய ப்ரிவியூ பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டீம் உண்மையாக பெரிய எஃபெக்ட்ஸ் போ போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு அழுத்தமான ஒரு கதை. நான் இந்த இந்த மீடியா வழியாக நான் சொல்லி சொல்லிக்க விரும்புகிறது என்னென்னா, பெரிய ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இது மாதிரி டீமோடு சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்ற எனக்கு ஒரு ஆசை இருக்குது. நானும் ஏறக்குறைய ஒரு பதினேழு வருஷமாக பாடலாசிரியராக முயற்சி பண்ணி இப்போ தான் ஒரு ஒரு இருபது படத்துக்கு பாட்டு எழுதியிருக்கேன். பட் இது மாதிரி படங்கள்லாம் வரும்போது ப்ரொடியூசர் இருக்கும்போது நமக்கு தமிழ் சினிமா வந்து இன்னும் மெருகேறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையாகவே பரத் சாருடைய டீம் பெரிய லெவலில் இந்த எஃபெக்ட் போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. நல்லபடியாக வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். இவங்க மென்மேலும் பெரிய பெரிய படம் எடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் உங்களை உங்ககிட்ட அவருக்கு வாழ்த்து சொல்லி விடைபெறேன். வணக்கம்.
Thank you sir. இவ்வளோ ப்ரெஸ் பண்ணிருக்கிறதுக்கு ரொம்ப, இவ்வளோ மைக்கெலாம் நான் பார்த்ததே கிடையாது இதுக்கு முன்னாடி. இதுதான் ஃபஸ்ட் டைமு. இவ்வளோ மைக்கெலாம் நான் பார்த்ததே கிடையாது இதுக்கு முன்னாடி, இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப சின்னதாக ஒரு ஆரம்பித்த படம் தான் இது. இடாகினி ஹாரர் பைலட்டுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அது இந்த அளவுக்கு வந்து நிற்கும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ நான் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த படம் அதுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் அதுவாக அமைச்சிக்கிச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே ஜஸ்ட் நாங்கள் இருந்தோம், அவ்வளோதான். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. ஒரு சின்ன ரெக்வஸ்ட் நான் எப்பவுமே என்ன வைக் இப்போ எங்கே என்ன வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த யூடியூப்பில் எல்லா இடத்துலையுமே என்னென்னமோ வீடியோ வருது, யார் யாரோ சம்மந்தமே இல்லாத ஆள்லாம் பெரிய ஆள் மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிற மாதிரிலாம் தெரியுது. ஸோ அந்த மாதிரிலாம் எவ்வளோ டேலண்டட் பர்சன்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் இந்த யூடியூப் மூலிமா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். நான் என் துறையை பற்றி பேசணும், நாங்களாம் இப்போ ஷார்ட் ஃபிலிம் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். யூடியூப்பில் போனால் ஒரு பத்தாயிரம் ஷார்ட் ஃபிலிம் இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு பப்ளிக் பப்ளிக் ஆடியன்ஸ்லேருந்து ஒரு கமெண்ட் வந்துடாதா அப்படின்ற மாதிரி அவ்வளோ எஃபர்ட் போட்டு ஒரு வியூஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து ஃப்ரீ டைமில் சில ஷார்ட் ஃபிலிம்ஸ் பார்த்து அவங்க கமெண்ட் நாங்கள் பாஸ் பண்ணால் அந்த கலைஞனுக்கு அது ரொம்ப உத்வேகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முதல் முறையாக நான் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks. நன்றி நன்றி நன்றி. ஒரே நிமிஷம்.
என்ன சொல்றாரு?
அவர் இல்லை மச்சான், சொல்லிட்டாரு. நீங்க பேசுங்க.
ஐயா வாங்க ஐயா வாங்க.
ஓகே ஓகே இல்லை ஆ ஓகே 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 எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி, thank you. எங்கள் அழைப்பை ஏற்று வந்த எல்லாருக்கும் thank you. இங்கே வந்த எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் தான், ரொம்ப க்ளோஸான மக்கள். இவங்க எல்லாரையும் ஒரே அரங்கில் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
எடிட் எடிட்டர் கூப்பிடு, எடிட்டர் கூப்பிடு.
அஹ் படம் பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. அஹ் இந்த படம் வந்து இப்போ பைலட்டாக இருக்குது, ஆனால் இது ஃபீச்சராகவும் அவர்கிட்ட ஸ்கிரிப்ட் இருக்குது.
சுரேஷ் சுரேஷ் சுரேஷ்
I hope இது வந்து ஃபீச்சர் ஃபில்மாக மாறும்னு நான் நம்புகிறேன். அதுக்கான எல்லா ஸ்டஃப்பும் அவர்கிட்ட இருக்குது, அவர் டிசர்வ் பண்ணுறாரு. Thank you, thanks to all the team. எல்லாருக்கும் நன்றி. யா படம் வெளியே வரும்போது இடாகினி பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். Thank you so much. Thank you.
பேசுகிறேன் சார். ஹாய், இடாகினி இது ஒரு பைலட் ஃபிலிம். இதோட சினிமாட்டோகிராஃபர் நான். இதோட டைரக்டர் பரத் அண்ட் வந்து இந்த டீம் எல்லாருக்குமே வந்து ஒரு பிக் பிக் thank you. படம் வந்து பார்த்த எல்லாருமே வந்து ரொம்ப பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு என் டீமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உம், ரொம்ப thank you. அதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு தெரியல. ரொம்ப ஹார்ட்ஃபுல்லாக இருக்கும். வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks.
என் பேர் விஸ்வேஷ். அஹ் இந்த படத்துக்கு நான் மியூசிக் பண்ணியிருக்கேன். அண்ட் உள்ளே சொல்லும்போது I have missed, நிறைய பேரை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ thanks வந்து ஃபஸ்ட்டு டேரக்டருக்கு, அதுக்கப்புறம் கிறிஸ்டபர் ப்ரோக்கு, அதுக்கப்புறம் இந்த படத்தை ஹாஃப் அன் ஹவர் ஹோல்ட் பண்ண கௌஷிக் ப்ரோக்கு. அவரை நான் மிஸ் பண்ணிட்டேன் உள்ள சொல்கிறதுக்கு. ஸோ அவர் அவர்னால தான் இந்த படம் ஆக்சுவலாக கொஞ்சம் எங்கேஜிங்காக லைக் பார்க்கும்போது ரொம்ப டைட்டாக இருக்கிறதுக்கு காரணமே அவர் தான். ஸோ thanks வந்து எல்லாருக்குமே thanks. Editing, colour எல்லாமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. மிக்ஸ் மாஸ்டர் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. Thanks for the opportunity Bharath sir and.
வந்த எல்லாருக்குமே நன்றி. ரொம்ப ந- ரொம்ப ரொம்ப thanks. ஒரு வெற்றி சிஜி பண்ணவர் ஒரு கிறிஸ்டோபர், இவர் தான் படத்துக்கு அசோசியேட் பண்ணவர், கொஞ்சம் எனக்கு ரொம்ப பக்கபலமாக கூட இருந்தவர். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. Thank you, thank you, thank you.